அப்போ நம்ம ஆஹ் நெருப்பு மூலகம், ஆஹ் இந்த நெருப்பு மூலகம், இந்த பஞ்சபூதங்களை வச்சுதான் நம்மளுடைய முன்னோர்கள் புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாத்தையும் எழுதுனாங்க. அப்போ இந்த இது எல்லாத்தையுமே இயற்கை வாழ்வியலையும் பஞ்சபூதங்களையும் இந்த அண்டத்தையும் ஆஹ் அண்டத்தோட இயக்கத்தையும் இந்த பிண்டத்துடைய செயல்பாடுகளையும் அறிவுறுத்துறது தான் எல்லா புராணங்களும் இதிகாசங்களும் ஒழிய அதுல வர எந்த கேரக்டர்ஸும் எந்த கடவுளும் கிடையாது. நமக்கு ஒரு புரிதலுக்காக குழந்தைங்களுக்கு நம்ம பிக்சர் வச்சு சொல்லி தருவோமா இல்லையா? ஆஹ் ஏதாவது கதை சொல்லணும் அப்படின்னா பிக்சர்ஸை காமிச்சு அது வழியா கதை சொல்லும்போது குழந்தைங்க ரொம்ப ஆர்வமா அந்த விஷயங்களை வந்து கவனிப்பாங்கல்ல, அந்த கதையை ரொம்ப ஆர்வமா வாய்மொழியா சொல்றதை விட. ஸோ இதெல்லாம் நம்ம முன்னோர்களுடைய ஒரு வித உத்திகள். என்ன உத்திகள் அப்படின்னா, நமக்கு நம்ம நம்மளுடைய தலைமுறைகளுக்கும் அடுத்தடுத்த மனிதர்களுக்கும் ஆஹ் பஞ்சபூதங்கள் பத்தியும் ஆஹ் பிரபஞ்சத்தை பத்தியும் ஆஹ் அதுங்களோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி எடுத்து சொல்றதுக்கு ஒரு மனித உருவுல ஒரு கேரக்டர்ஸை கற்பனையா கண்ணு முன்னாடி உருவாக்கி அவங்க அவங்க அதை உருவாக்கி, ஏன்னா நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் மனிதர்கள்கிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? ஸோ தன் முன்னாடி தன் தன் முன்னாடி உருவாக்கி அதை அவங்களுடைய கற்பனைக்கு ஒரு கேரக்டர். நமக்கு வந்து வர்ணன் அப்படின்னு உடனே கண்ணு முன்னாடி ஒருத்தர் தோணுவார் இல்லையா? கர்ணன் அப்படின்னும் போது ஒருத்தர் தோணுவார். ஸோ இப்படி உருவாக்கி நம்ம அந்த அந்த விஷயங்களை புரிஞ்சிக்கணும், அந்த தேடலை நோக்கி போகணும்ன்ற ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்ல தான் இதெல்லாம் கரு கருதுகோள்ல தான் வந்து இதை உருவாக்கணும். ஆனா பிற்காலத்துல வந்த சமய இந்த மதவாதிகள், சமயவாதிகள் கிடையாது, சமயத்துல தான் உருவாக்கப்பட்ட நல்ல விஷயங்கள் இதெல்லாம். ஆனா இதுவும் சமயங்கள் எதுக்காக இந்த இதிகாசங்கள் புராணங்கள் உருவாகுச்சு? மனிதர்கள் தொந்தரவுகளையும் நோய்களையும் நோக்கி டிராவல் செய்யும் பொழுதும் இயற்கை விதிமீறல்களை செய்யும் பொழுதும் இவர்களை நெறிப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த இதிகாசங்கள் புராணங்கள். பஞ்சபூதங்களை சரி செய்யுங்க, பஞ்சபூதங்கள் தான் அடிப்படை. நீங்க இதுக்கு செய்யற டிஸ்டர்பன்ஸ் உடல் வழியாகவும் சூழல்கள் வழியா புறத்திலையும் அண்ண அண்டத்திலையும் பிண்டத்திலையும் நீங்க செய்யற இந்த தவறுகள்னால நீ உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் அதை எப்படி சரி செய்யணும், ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் எந்தெந்த வேலைகள் செய்து அப்படிங்கிறத அறிவுறுத்ததுக்காக தான் அந்த சமயத்துல உருவானது, அந்தந்த சமயங்கள்ல உருவான சமயம் தான் இதிகாசங்களும் புராணங்களும். ஆனா அந்த மதவாதிகள், இந்த சமயத்துல இருந்து மதம் பிடிச்சு வந்த மதவாதிகள் இந்த இதிகாசங்களையும் புராணங்களையும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளோட க கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை சித்திரத்தை உருவாக்கி அதோட ரிலேட் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற தத்துவங்களையும் அதுக்குள்ள முன்னோர்கள் சொல்ல வந்த விஷயங்களையும் சிந்திக்க விடாம தேட விடாம டைவர்ட் பண்ணி விட்டாங்க. இது மாதிரியான ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ திரும்பவும் நம்ம இதெல்லாம் உணரணும்னா சங்க இலக்கியங்கள் நோக்கி போகணும், புராணங்களை இதிகாசங்களை மறுவாசிப்பு செய்யணும், பஞ்சபூதங்களை புரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்குபஞ்சரை பத்தின இந்த காணொலிகள் வழியா இந்த இந்த கான்செப்ட், இந்த புரிதலோட, இந்த திறவுகோலோட நீங்க அந்த புராணங்களை அணுகி பாருங்க. ஒவ்வொரு கேரக்டரும் பஞ்சபூதங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் அக்குபஞ்சர் மருத்துவத்தையும் உடல் இயக்கத்தையும் பிரபஞ்சத்துடைய தத்துவங்களையும் இயற்கை வாழ்வியல் முறைகளையும் அறிவுறுத்தும், புரிதலை ஏற்படுத்தும். அந்த தேடலை நோக்கி டிராவல் பண்ணும்.
இனிமேல் திருக்குறளை பாருங்க, உங்களுக்கு வேற புரிதல் வரும். இனிமேல் ஔவையாருடைய ஒவ்வொரு ஆத்திச்சூடியையும் ஒவ்வொரு மொழியையும் பாருங்க, உங்களுக்கு அதோடைய தத்துவம் என்னன்னு புரியும். ஒவ்வொரு புறநானூற்று பாடல்களையும் அகநானூற்று பாடல்களையும் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலைத்தையும் சீவக சிந்தாமணி அப்படி ஐம்பெரும் காப்பியங்களையும் எல்லாத்தையும் பாருங்க. வேற மாதிரி நம்ம முன்னோர்கள் அடிப்படையா அதெல்லாம் எதற்காக எழுதி வச்சாங்க அப்படிங்கிற உண்மையான விவரங்களும் அதற்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற இயற்கை தத்துவங்களுடைய புரிதல் ஏற்படும். இந்த சாதாரண நிலம் நெருப்பு மூலகத்தை பத்தி எடுக்கும் போதே இத்தனை விஷயங்கள் வெளிவருது இல்லையா? ஒரு ரிப்கேஜ் தான் கர்ணனுடைய கவசம் அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சிருக்கு. நீர் மூலகத்தை, அதாவது பிரபஞ்சத்தோட தத்துவமான வெப்பம் குளிர்ச்சி, இது ரெண்டும் தான் பிரபஞ்சத்துடைய அடிப்படை. அண்டத்துடைய அடிப்படையும் பிண்டத்தோட அடிப்படையும், இது ரெண்டோடைய இம்பேலன்ஸ் தான் எல்லா விதமான தொந்தரவுகளுக்கும் காரணம். இந்த உடம்புலையும் வெப்பம் குளிர்ச்சியுடைய சமநிலை இன்மை, அதாவது சமநிலை குலைவு தான் நோய் தொந்தரவுகளுக்கான காரணம். இந்த பிண்டத்துல நடக்க சாரி இந்த அண்டத்துல நடக்கிற இயற்கை சீற்றங்களும் பேரிடர்களுக்கான காரணம் வெப்பம் குளிர்ச்சியுடைய இம்பேலன்ஸ் தான். இந்த தத்துவத்தை புரிய வைக்கிறது தான் கர்ணனுடைய கவச குண்டலம். காது அப்படிங்கிறது நீர் மூலகம் சார்ந்த உறுப்பு. ஸோ அதற்கு அதை அறிவுறுத்துறது தான் குண்டலம். நெருப்பு மூலகம் சார்ந்தது தான் ரிப்கேஜ். ஏன்னா ஆரம்பிக்கிறது இங்கிருந்து தானே ஆரம்பிக்குது. இது ஃபுல்லா நெருப்பு மூலகமுடைய பராமரிப்புல இருக்கிற பகுதி. ஸோ இதுல இருக்கிற ரிப்கேஜ் கவசம். ஸோ இந்த அண்டமும் பிண்டமும் வெப்பம் குளிர்ச்சியால் சமநிலைப்படுத்தப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது தான் இங்க இந்த மகாபாரதத்துடைய கர்ணன் கேரக்டர் நமக்கு சொல்றது. சரி, அடுத்தது நெருப்பு மூலகத்துடைய சுவை என்ன அப்படின்னா கசப்பு. அதோடைய உறுப்பு, நெருப்பு மூலகத்துல உடைய இம்பேலன்ஸை வெளிப்படுத்துற உறுப்பு நாக்கு. சுவையை வந்து நம்ம அதிகமா, அதாவது மிகினும் குறையினும் நோய் இல்லையா? அப்போ கசப்பு சுவை நம்ம அதிகமா உடம்பு கேக்குது அப்படின்னாலும் நம்ம உடம்புல தொந்தரவு இருக்கு. கசப்பு சுவை நமக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமா அப்படின்னாலும் நம்ம உடம்புல ஆஹ் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த ரெண்டுமே ரெண்டுத்துடைய ஆஹ் தேவையும் தேவையின்மையும் வெளிப்படுத்துறது, அதாவது நெருப்பு மூலகத்துடைய ஆஹ் தேவையும் தேவையின்மை ரெண்டுமே அறிவுறுத்துறது இந்த கசப்பு சுவை தான். நமக்கு நெருப்பு மூலகம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படின்னா சில நேரங்கள்ல கசப்பு சுவை பிடிக்காமையும் போகும், கசப்பு சுவை பிடித்தும் போகும். இது ரெண்டுமே நம்ம நெருப்பு மூலகத்துல ஏற்பட்டிருக்க சரிப்படுத்துறதுக்கான வெளிப்படுற ஒரு சுவை, சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் இது அதாவது என்ன சொல்றது, நம்ம நமக்கு வந்து நெருப்பு மூலகம் ஆஹ் உடைய உணர்ச்சிகளா உணர்ச்சிகளா வெளிப்படுறது பெருமை. அதாவது எப்படி வந்து நுரையீரல்ல ஏற்படுற டிஸ்டர்பன்ஸ், அதோடைய இயக்க தடைப்பாடு, இயக்க குறைவு வந்து அழுகை துக்கம் வழியா தெரியுதோ, அதே மாதிரி நம்ம நெருப்பு மூலகத்துல ஏற்படுற தொந்தரவுகள், மனம் சார்ந்த தொந்தரவுகள் வந்து எது வழியா வெளிப்படும்னா பெருமை. நம்ம ஒரு சாதாரண ஒரு நமக்கு நமக்கு ஏதோ ஒரு பாராட்டுதலோ ஏதோ ஒண்ணு கிடைக்குது அப்படின்னும் பொழுது அதை வந்து ரொம்ப பெருமையா அதுல டிராவல், அதாவது சந்தோஷப்படுற ஒரு நிமி-, ஒரு, ஒரு சில நிமிடங்களையோ மணி நேரங்களையோ அதுல இருந்து வெளியே வந்துடும். அதுல இருந்து வெளியே வராம ரொம்ப நேரம் அதை டிராவல் பண்ணும்போது அது பெருமையுடைய ஒரு, ஒரு ரொம்ப நேரம் அதை இருக்கும் பொழுது நெருப்பு மூலகத்தை டிஸ்டர்ப் பண்ணும், அதுல கழிவுகளை தேக்கும். அது எப்படி வெளிப்படும் அப்படின்னா கை காலில் வேர்த்து போகும் இல்லையா, வியர்வை வழியா அந்த கழிவுகளை வெளியேறும். எது உணர்ச்சி வசப்படுறதும் சரி, ஆஹ் உடல்ல தேக்கி வைக்கிற நெருப்பு மூலகம் சார்ந்த தொந்தரவு ரெண்டுமே எது வழியா கழிவு வெளியேற்றம் நடக்கும்னா வியர்வை வழியா. ஆக நெருப்பு மூலகத்தை ஏற்படுற ஆஹ் மனம் சார்ந்த தொந்தரவுகளும் உடல் சார்ந்த உளவியல் தொந்தரவுகளும் உடலியல் தொந்தரவுகள் ரெண்டுமே கழிவு வெளியேற்றமா எப்படி வெளியேறும்னா வியர்வை வழியா தான். அப்போ நெருப்பு மூலகம் ஆஹ் உடல்ல எரிபொருளுக்கு, அதாவது கழிவுகளை வெளியேற்ற எரிபொருளாகவும் எல்லா விதமான கழிவுகளையும் செரிச்சு வெளியேற்றுற இடத்துல நெருப்பு மூலகத்துடைய மிக மிக முக்கியமான பங்கு இருக்கு. அது நம்ம போடுற உணவா இருக்கட்டும், இல்ல சிறுநீரக பிரிதலா இருக்கட்டும், இல்ல லிவர்ல இருந்து வெளியேற்றப்பட நச்சுக்களா இருக்கட்டும், இல்ல நுரையீரல வர சுவாசமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நெருப்பு மூலகம் அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் அங்க அதுக்கு தேவையான சக்திகளை உள்வாங்கிறதுக்குமான வேலைகள் செய்யும். இதனாலதான் சுவாசத்தை உயிர் வலின்னு சொல்றோம். ஏன்னா நெருப்பு மூலகத்தோட மிக மிக நெருப்பு நெருங்கிய தொடர்புல இருக்கிறது நுரையீரல் இல்லையா? அது காற்று மூலகமா இருந்தாலும் நெருப்பு மூலகத்தோட பராமரிப்புல இருக்கு. ஸோ அதனாலதான் அதற்குடைய அதோடைய தேவையான காற்று சக்தியை உயிர் வலின்னு சொல்றாங்க. ஏன்னா உயிர் சக்தி எங்க இருக்கு அப்படின்னா நெருப்பு மூலகத்துல இருக்கிறதுனால அதோடைய கா-, ஆம், இதை வந்து அதோடைய அடிப்படையான ஒரு காற்று தேவையை வந்து உயிர் வலின்னு சொல்றாங்க சரிங்களா? அது போக ஆஹ் ரத்த நாளங்களை பராமரிக்கிறதும் இந்த நெருப்பு மூலகம் தான். அதனாலதான் ரத்தத்தை கூட தொட்டு பார்த்தா சூடு இருக்கும். உடம்புல இருக்கிற நீர்த்தன்மைகள் கொண்ட நீர்த்தன்மைகளை கூட சூடு வெப்பத்தோட தான் இருக்கு. ஏன்னா நெருப்பு மூலகம் எல்லா இடத்துலயுமே தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கு. அது த-, தன்னுடைய இருப்பு நிலை இருக்கு. தன்னோட இருப்பை காட்டுறதுக்காக தான் நீர் மூலகம். அது நீர்னா எல்லாமே நீர்த்து இருக்குன்னா அது எல்லாமே திரு-, குளிர்ச்சியா தானே இருக்கணும். ஏன் சூடா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருப்பு மூலகங்கள் நம்ம உடம்பு ஃபுல்லா பரவி இருக்கு. அதனாலதான் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற வெப்பசக்தி தான் முதல்ல ஆஹ் போகுது. நம்ம உடம்புல உயிர் இல்லை அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா பாதத்துல குளிர்ச்சி, குளிர்ந்து உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இறந்துட்டோம். ஏன்னா வெப்பசக்தி உடம்பை விட்டு போயிருச்சுன்னா நம்ம உடம்புல இருந்து உயிர் வெளியேறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உடம்புல இருந்து வெப்பசக்தி போயிடுச்சுன்னா ரத்தம் உறைஞ்சு போகும், நீரே வந்து கெட்டு போகும், அதாவது நீரே உறைஞ்சு போகும். அப்ப எல்லாத்துக்குமான அடிப்படையா என்ன இருக்கு? வெப்பசக்தி இருக்கு. அதனாலதான் இந்த சுழற்சி முறையில நாங்க முதல்ல வெப்ப நெருப்புல இருந்து தொடங்குறோம். அடிப்படையா நிலம் இருந்தாலும் துவக்கம் வந்து நாங்க நெருப்புல இருந்து, ஏன்னா ஆரம்பத்துல இருந்து ஐ-, ஆதியா, ஆ, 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 ஆதியா வந்து காற்று மூலகமா இருந்தாலும் அந்தமா வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வைய முடிக்கிறது வந்து நெருப்பு மூலகம். அதனால்தான் இந்த தத்துவத்தை சொல்றதுதான் மனித உயிர்களை எரிக்கிறது அப்படிங்கிற ஒரு தத்துவம். ஏன்னா ஒரு இறுதி மனித உடம்புல இருந்து வெப்பம் குறைஞ்சிருச்சுன்னா அவன் சடலம், அவனோட உடம்புல வெப்பம் இல்லை அப்படின்னா அவன் சடலத்துக்கு சமமானவன். அப்போ அந்த சடலம் வெப்பம் போயிடுச்சு அப்படிங்கிறதுனாலதான் அவனை எரிக்கிறது, எரிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட். இது எல்லாமே நம்ம முன்னோர்களோட ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் பஞ்சபூதங்கள் தான் அடங்கியிருக்கு, பஞ்சபூதங்களுடைய தத்துவங்கள் அடங்கியிருக்கு. மனித உயிரில இறக்கி எரிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? இந்த இந்த உடல்ல இருக்கிற வெப்பம் போயிடுச்சு, இனி இந்த உடல் பயன்பாட்டுக்கு இல்லை, ஸோ நெருப்புல போட்டு பொசுக்கணும். இதுக்கு உயிர் கொடுக்கிற வெப்பம் இல்லை, உயிர் கொடுக்கிற நெருப்பும் இல்லை, இரு நெருப்பு இல்லை, உயிர் வாழ தக உயிர் வாழத்துக்கான தகுதியான நெருப்பு இல்லை. ஸோ தகுதியற்ற வாழ தகுதியற்ற நெருப்புல போட்டு பொசுக்கணும். இந்த தத்துவம் தான் இதுக்கு பின்னாடி இருக்கு. சரிங்களா? தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை வேற வேற மூலகங்களுடைய பணிகளை அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.